ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
அரசியல்வாதியாக.
பிடிச்ச அரசியல்வாதி யாரு?
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
செய்வீர்களா?
நீங்கள் செய்வீர்களா?
Hi hello everyone. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நடிகையாக இருந்து அரசியல்வாதியாக மாறின ஒரு பெண்மணி ஜேஜே, இவங்களுடைய பயோகிராஃபி என்ன அப்படிங்கிறதான் ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So let get start. Mister கிரேசின் Mr. Rk. So நம்ம செல்வி ஜெயலலிதா வந்து 1948 பிப்ரவரி 24 அன்னைக்கு மைசூரில் இருக்க மாண்டியா மாவட்டம் மேலுக்கோட்டை அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் தான் பிறக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய அதிகபட்ச படிப்பு அப்படிங்கிறத பார்க்கும்போது 10th தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி தான் சினி ஃபீல்டுலையும் சரி அரசியல் ஃபீல்டுலையும் சரி சாதித்த ஒரு இரும்பு பெண்மணின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்களுடைய லைஃப் ஸ்டோரி அப்படிங்கிறது சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஸோ இவங்க வந்துட்டு 1964 சென்னையில் இருக்க சர்ச் பார்க் கான்வென்ட்டில் மெட்ரிகுலேஷனில் வந்துட்டு இவங்களுடைய 10th ஸ்டாண்டர்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் வந்து படிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கிடைச்சோம். மூவியில் தான் நான் நடிப்பேன் ஒரு முடிவை வந்துட்டு 1964 எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து tamil, Telugu, Kannadam, மலையாளம், ஹிந்தி, அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் இந்த மாதிரியான மொழிகளில் வந்துட்டு 140க்கு மேலே படங்களும் அப்படிங்கிறத நடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஜேஜேவோட அம்மாவும் ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது சினி ஃபீல்டை பொறுத்தளவில் அவங்களும் ஒரு ஆக்டராகவே இருந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம ஜேஜே வந்து ஒரு ஆக்டரை மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல்வாதியாகவும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்துட்டு 6 தடவை சிஎம்மாவும் இருந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம ஜேஜேவோட 1961 வந்து அவங்களுடைய திரை வாழ்க்கை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. அதாவது குழந்தை நட்சத்திரமாக வந்து கன்னட திரைப்படம் ஸ்ரீ சைலா மகாத்மே அப்படிங்கிறதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இவங்களுடைய ஆக்டிங் லைஃப் அப்படிங்கிறது. 1965 ஸ்ரீதரின் வெண்ணிற ஆடை அப்படிங்கிற tamil படத்தில் வந்துட்டு அறிமுகமாகறாங்க. பின்னாடி தான் எம்ஜிஆரோட 28 படமும் சிவாஜியோட 17 படமும் நடித்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் வந்து பேர் வாங்குறாங்க சினி ஃபீல்டை பொறுத்த அளவில். ஸோ அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆரோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்துட்டு இணைஞ்சு அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணாங்க. 1984லேருந்து 1989 வரைக்கும் ராஜ்யசபாவில் வந்துட்டு ஒரு மெம்பராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் 1987 எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி 1989 அஇஅதிமுக தலைமை பொறுப்பை ஏற்று 1991 நம்ம தமிழ்நாட்டோட சிஎம்மாவும் பதவி ஏற்கிறாங்க. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் முதல் தமிழக பெண் முதல்வர் அப்படிங்கிற ஒரு பேரும் இவங்களுக்கு தான் கிடச்சிச்சு. ஸோ 6 முறை நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்த இவங்க வந்துட்டு இவங்களுக்கு இடையில கொஞ்சம் சொத்து வழக்கு அப்படிங்கிறதுல வந்து கொஞ்ச நாள் வந்து சிறைக்கு போனாங்க. ஸோ 75 நாள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி 2016 டிசம்பர் 5ஆம் தேதி வந்துட்டு அவங்க டெத் ஆகுறாங்க. ஸோ அவங்களுடைய இறப்பில் வந்துட்டு பல மர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் அதனுடைய நியூஸ் வந்து வெளியே வராமல் மறைமுகமாக தான் இருக்குது. ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து இவங்க எப்படியெல்லாம் கடந்து வந்திருக்காங்க இவங்களுடைய சினி ஃபீல்டில் அப்படிங்கிறத பார்க்கும்போது 1960 the house of the August moon அப்படிங்கிறதுலையும் 1964 under secretary அப்படிங்கிற நாடகங்களை ஃபஸ்ட்டு நடிக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து வாய்ப்பு ஒன்று கிடைக்குது. ஸோ பின்னாடி Malathi, the whole truth, Kaveri தந்த கலைச்செல்வி அப்படிங்கிற அந்த நாடகத்தில் திரும்பவும் நடிக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குது. 1961 கன்னட திரைப்படம் ஸ்ரீ சைலா மகாத்மே அப்படிங்கிறதுல வந்து சைல்டு கேரக்டர் வந்து நடிக்கிறதுக்கு அறிமுகமாகறாங்க. 1962 மன்மோஜி அப்படிங்கிற ஹிந்தி படத்தில் வந்துட்டு கிருஷ்ணர் வேடத்தில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து கிட்டத்தட்ட 3 நிமிஷம் மட்டும்தான் ஸ்க்ரீன்லேயே தெரிவாங்க. ஸோ அதுக்கப்புறம் 1964 சின்னட கொம்பே அப்படிங்கிற கன்னட மூவியில் வந்து முக்கியமான கேரக்டரில் அறிமுகமானாங்க. 1965 வெந்நீர் ஆடை அப்படிங்கிற tamil மூவியில் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு ஹீரோயிங்காக அறிமுகமாகறாங்க 1965. 1966ல இருந்து அதுக்கப்புறம் 1981 வரைக்கும் இது இடைப்பட்ட காலகட்டங்களில் வந்து அவங்க நடிக்காத படமே கிடையாது. கிட்டத்தட்ட 140க்கு மேலே படங்கள் அப்படிங்கிறது இவங்க நடிச்சு கொடுத்துருக்காங்க. 1982 வந்து ஏடிஎம்கேல இந்த கட்சியில் வந்து உறுப்பினராக வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அரசியலில் அடி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம ஜேஜே வந்து பெண்ணின் பெருமை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்துட்டு முதல் tamil உரையை வந்து பேசுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இதை தாண்டி தான் 1983 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளராக அறிமுகமாகறாங்க. 1984 ராஜ்யசபாவில் வந்துட்டு மெம்பராக தேர்வாகி 1989 வரைக்கும் அந்த பதவியில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 4 வருஷம். 1989 பொது தேர்தலில் காங்கிரஸ் அதிமுக கூட்டணியில் பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. அதில் இவங்க ஃபர்ஸ்ட் டைம் அரசியலில் நம்ம ஏடிஎம்கேவோட தலைமை பொறுப்பு அப்படிங்கிறத முதன் முறையை ஏற்றுக்கிறாங்க நம்ம ஜேஜே. ஸோ 1987 நம்ம எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி அதிமுக கட்சி வந்து ரெண்டாக உடையுது. அதில் ஜானகி ராமச்சந்திரன் தலைமையில் வந்து அஇஅதிமுக ஜா அப்படின்னு சொல்லி ஒரு அணியும், ஜெயலலிதா தலைமையில் வந்துட்டு அஇஅதிமுக ஜே அப்படிங்கிற இன்னொரு அணியும் உருவாகுது. அதில் தான் ஜானகி வந்து எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி அவருடைய ஒய்ஃபு தமிழக முதல்வராக பதவி ஏற்கிறாங்க. ஸோ செல்வி ஜெயலலிதா வந்து கட்சியில் வந்துட்டு அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து நம்ம ஜேஜே வந்து ப்ரிப்பேராக இருந்தாங்க. 1989 போடிநாயக்கனூர் தொகுதியில் வந்து ஃபஸ்ட்டு எம்எல்ஏ போஸ்டிங் வந்து நிற்கிறாங்க. அதில் வெற்றி பெறதுக்கப்புறம் சட்டமன்றத்தில் வந்து உள்ள நுழையிறாங்க. பின்னாடி அஇஅதிமுக இந்த அணியில் வந்து இன்னொரு அணி தனியாக பிரிஞ்சில் அதில் இருந்தவங்க எல்லா பேருமே நம்ம ஜானகி இவங்களை தவிர மிச்சிருந்த எல்லா பேருமே நம்ம ஜெயலலிதா வந்துட்டு முதலமைச்சராகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனதாக அவங்கள வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க 1989. 1991 அதிமுக காங்கிரஸ் இந்த ரெண்டு கூட்டணி வெற்றிக்கு அப்புறம் நம்ம தமிழக முதல்வராக பதவியேற்கிறாங்க நம்ம ஜேஜே. கிட்டத்தட்ட 140 படத்துக்கு மேலே நடித்த ஒரு லேடி. அது மட்டும் இல்லாமல் அரசியல் வந்து ஒரு மிகப்பெரிய இரும்பு பெண்மணியாக இருந்த இவங்களுக்கு வந்துட்டு 1996 இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்சிடென்ட் அப்படிங்கிறது ஒன்று நடக்குது. அதாவது டிவி இருக்குல்ல, இந்த டிவினால் ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜேஜே வந்து கைது பண்ணுறாங்க. 30 நாள் நீதிமன்ற காவலையும் வச்சு சிறைக்கு தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு 2000 மே 30ஆம் தேதி குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பளிக்குது நீதிமன்றம். ஸோ அதுக்கப்புறம் 1998 அன்னைக்கு பிரதமராக இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் இவங்களுடைய தலைமையிலான மத்திய அரசில் இணையுது அதிமுக. ஆனால் அடுத்த ஒரு வருஷத்துலேயே அவங்களுடைய ஆதரவு வந்து நம்ம அடல் பிகாரி வாஜ்பாய் விலக்கிட்டதுனால வாஜ்பாய் அரசு வந்து சுத்தமாக தோற்று போகுது 1998. ஸோ அதுக்கப்புறம் 2001 நம்ம தமிழ்நாட்டோட முதல்வராக செகண்ட் முறையாக பதவி ஏற்கிறாங்க நம்ம ஜேஜே. பின்னாடி செப்டம்பர் 2001 சிஎம் பதவியிலேருந்து தகுதி நீக்கம் அப்படிங்கிறது செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட விசுவாசியாக இருந்த நம்ம ஓ பன்னீர்செல்வம் இவர் வந்துட்டு முதல்வர் பதவியை அப்படிங்கிறத தக்க வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் மூணாவது முறையாக 2013 வந்துட்டு திரும்பவும் தமிழக சிஎம் பதவி ஏற்கிறாங்க நம்ம ஜேஜே. டிசம்பர் 2004 தமிழகத்தில் வந்துட்டு சுனாமி அப்படிங்கிறது ஒன்று தாக்குச்சு. ஸோ இதில் வந்து இவங்களுடைய நிர்வாக திறமையை புரட்டி போட்டு ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்க வச்சுச்சு நம்ம ஜேஜேவை. ஸோ அந்த அளவுக்கு அந்த 2004 சுனாமி வந்ததில் வந்துட்டு எல்லா பேத்துக்குமே நிவாரண உதவி அப்படிங்கிறத அள்ளி கொடுத்ததுனால உலகமே திரும்பி பார்க்க வச்சுச்சு இந்த ஜேஜே யார் அப்படிங்கிறத. திரும்ப இவங்க 2003 மூணாவது முறையாக தமிழக முதல்வராக பதவி ஏற்கிறாங்க நம்ம ஜேஜே. ஸோ அதுக்கப்புறம் தான் 2011 சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக மிகப்பெரிய வெற்றி வாகை அப்படிங்கிறத தட்டி பறிக்கிறாங்க நம்ம அரசியலில். நாலாவது முறையாக நம்ம ஜேஜே வந்து சிஎம் பதவி ஏற்கிறாங்க 2011 நம்ம தமிழ்நாட்டில். ஸோ 2011 டிசம்பரில் வந்து ரொம்ப காலமாக கூட இருந்த அவங்களுடைய ஃப்ரெண்டு சசிகலா, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய உறவினர், இவங்க எல்லா பேருமே கிட்டத்தட்ட 13 பேர் சேர்ந்து கட்சியிலிருந்து நீக்குனாங்க நம்ம ஜேஜே. ஸோ அதுக்கப்புறம் தான் 2015 நம்ம தமிழக முதல்வராக இருந்த நம்ம ஜேஜே அஞ்சாவது முறையாக சிஎம் பதவியேற்றதுக்கு அப்புறம் பல நலத்திட்ட பணிகள் வந்துட்டு மக்களுக்காக அறிமுகப்படுத்தினாங்க. அம்மா மருத்துவ பரிசோதனை திட்டம், அம்மா உணவகம், அம்மா குடிநீர், அதுக்கப்புறம் வந்து முதியோர் இலவச பஸ் பயண திட்டம், இந்த மாதிரியான சமூக நலத்திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் 2015 உலக முதலீட்டாளர் மாநாடு அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாட்டை நடத்தின ஒரு பெண்மணி அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் 2016 தேர்தல் வருது.
அது இவங்கள தான் சேரும்.
அதுலேயும் தமிழகத்தில் முதல்வராக ஆறாவது முறையாக பதவியேற்கிறாங்க. ஸோ தொடர்ந்து ரெண்டாவது முறையாக பதவியேற்ற ஒரு சிஎம் அப்படின்னா அது நம்ம ஜேஜே மட்டும்தான்
இந்தியாவில், அதுவும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவில்.
2016 டிசம்பர் 5ஆம் தேதி வந்து இவங்க வந்து டெத் ஆகுறாங்க. ஸோ என்னதான் நம்ம ஜேஜேவோட வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு சகாப்தமாக இவங்களுடைய லைஃப்பில் வந்து அவங்க கொடுத்துருந்தாலும், அரசியல் ரீதியாக பார்க்கும்போது இவங்க ஒரு இந்தியாவில் இல்லை இந்த வேர்ல்டுலேயே ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்னு தான் ஒரு பக்கம் சொல்லலாம். ஸோ ஏன்னா இவங்க சிஎம்ஐ இருந்துக்கிட்டு பிஎம்ஏவே எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய அளவில் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் ஏற்பட்டுச்சு.
இரும்பு பெண்மணினா யார்? ஸோ நம்ம தமிழ்நாட்டில் 6 முறையாக ஒரு லேடி தான் தமிழ்நாட்டை ஆண்டாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு அப்படிங்கிறத படைச்சிட்டு போன நம்ம ஜேஜேக்கு இந்தியாவில் மட்டும் இல்லை உலகத்திலேயே ஒரு கிரேட் அரான் லேடி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.